மறைந்த துன் டாய்மிற்கு எதிரான வழக்கினை திரும்ப பெற வேண்டாம், டாய்மின் மனைவி நைமா காலிட் கோரிக்கை முன்வைத்துள்ளார். முன்னாள் நிதியமைச்சர் துன் டாய்ம் ஜைனுடீனுக்கு எதிரான ஊழல் வழக்கை எந்த காரணமும் இல்லாமல் தேசிய சட்டத்துறை தரப்பு மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் நிறுத்தக்கூடாது என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. நீதிமன்ற வழக்கை தொடர்வதையே மறைந்த துன் டாய்ம் ஜைனுடீன் விரும்பியதாகவும் அவரது மனைவி தெரிவித்தார். தாம் குற்றமற்றவர் என்றும் அதனை நீதிமன்றம் உறுதிப்படுத்தும் என்றும் டாய்ம் முழுமையான நம்பிக்கை கொண்டிருந்தார் என்று அவர் விளக்கினார். இதற்கு முன்னதாக சொத்து விவரங்களை அறிவிக்காத பட்சத்தில் துன் டாய்ம் ஜைனுடீன் அவரின் மனைவிக்கு எதிராக எம்ஏசிசி வழக்கு பதிவு செய்தது. இந்த உயர்நீதிமன்ற வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது கடந்த நவம்பர் பதிமூன்றாம் தேதி எண்பத்தி ஆறு வயதான துன் டாய்ம் ஜைனுடீன் உடல் நலக்குறைவால் காலமானார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.